ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சுவையான கொத்து ரெசிபி ஒன்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு பாத்திரம் எடுத்துருக்கிறேன். அதில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சமாக போட்டுக்குங்க. கடுகு கொஞ்சம் போட்டதுக்கு பிறகு கடலைப்பருப்பு, உளுத்த பருப்பு போட்டுக்கலாம். உளுத்த பருப்பு தேவைன்னா போடுங்க, அப்படி விருப்பம் இல்லாட்டி கடலைப்பருப்பு மட்டும் போதும். இப்போ கடலைப்பருப்பை போட்டாச்சு. போட்டு இந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா கடலைப்பருப்பு கொதிச்சதுக்கு பிறகு பெரிய வெங்காயம் போட்டுக்குங்க. பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ இதில் வந்து நம்ம தக்காளியும் சேர்த்துக்கணும். நீங்கள் வந்து இதுக்கு வெஜிடபிள்ஸ் வந்து நீங்கள் வந்து கேரட் எடுத்துக்கலாம், அது போக கேபேஜ் எடுத்துக்கலாம், கேப்சிகம் எடுத்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பில் நான் போட்டிருக்கிறேன். எனக்கிட்ட கேபேஜும் கேப்சிகமும் இருக்காதனால நான் கேரட் மட்டும் எடுத்திருந்தேன். இப்போ தக்காளியை போட்டு இதில் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இப்போ தக்காளியும் இதில் நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்க விடணும். பாருங்கள், இந்த மாதிரி ஓரளவு நல்லா வதங்க விடணும். வதங்க விட்டதுக்கு பிறகு முட்டை ரெண்டை உடச்சி ஊற்றிக்கொள்ளுங்க. முட்டை ரெண்டை உடச்சி ஊற்றிட்டு நீங்கள் விருப்பம்னா மிளகுத்தூள், உப்பு போட்டுக்கலாம். ஆனால் மிளகு விருப்பம் இல்லாட்டி நீங்கள் வந்து உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ இந்த முட்டையும் நல்லா நம்ம இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா இந்த மாதிரி பாருங்கள், இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ கேபேஜ் இருந்தால் நீங்கள் போட்டால், அதாவது முட்டைகோஸ் இருந்து போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். முட்டைகோஸ் இருக்கலை, அதோட மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்குங்க. உங்களுக்கு விருப்பம்னா மிளகாய் தூளும் போட்டுக்கலாம். நான் குழம்பு மிளகாய் தூள் போட்டிருக்கிறேன். நம்ம இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு கொஞ்சம் காஷ்மீரி மிளகாய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம், கலர் வாரதுக்காக. அது கூடவே நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். தேவையான அளவு தண்ணி தெளித்து விட்டு கொஞ்சம் வேக விடணும். ஏன்னா இல்லாட்டி முட்டை வந்து அந்த பாத்திரத்தில் பிடிச்சிக்க பார்க்கும். அதனால கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. அதுக்கு முன்னாடி கேரட்டை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் வந்து வீட்டில் வந்து சப்பாத்தி அப்படி எதுவும் இருந்து பேலன்ஸ் ஆகிட்டா நீங்கள் இந்த மாதிரி கூட நைட்டுக்கு மார்னிங் சப்பாத்தி செஞ்சு பேலன்ஸ் ஆகிட்டா நீங்கள் நைட்டுக்கு அந்த சப்பாத்தியை நல்லா குட்டியாக கட் பண்ணி வச்சுட்டு இந்த மாதிரி கொத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சப்பாத்தியும் வேஸ்ட்டாக போகாது, கொத்தும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்குவோம். தண்ணி இல்லை, விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இருந்தால் அதை கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். எங்கள் வீட்டில் இன்றைக்கி மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு இல்லாதனால நான் அந்த கேரட் முட்டையெல்லாம் கொஞ்சம் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக நான் தண்ணி கொஞ்சம் சேர்த்துருந்தேன். பாருங்கள், இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குவோம். இது வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும். இப்போ நைட்டு சப்பாத்தி செஞ்சு வச்சு பேலன்ஸ் இருந்தால் கூட நீங்கள் மார்னிங் எழும்பி சப்பாத்தியை கட் பண்ணிவிட்டு கூட செய்யலாம். இதில் சோயா சாஸ் சேர்த்துக்குங்க. சோயா சாஸ் இல்லாதனால நான் வந்து சோயா சாஸ் போடலை, டொமேட்டோ சாஸ் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். சோயா சாஸும் டொமேட்டோ சாஸும் சேர்த்துட்டு சப்பாத்தியை வந்து குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிறத இதில் நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் உப்பெல்லாம் நல்லா சாறுறதுக்கு, அந்த மசாலாலாம் நல்லா சாறுறதுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த ஸ்பூன்லேயே நீங்கள் நல்லா கொத்தி எடுத்துருங்க. கொத்தி எடுத்துக்கலாம்.
இல்லாட்டி நம்ம இப்படி சும்மா கூட வதக்கிக்கலாம். நல்லா கொத்தி எடுத்தால் நல்லா கடையில் உள்ள கொத்து மாதிரியே இருக்கும். நான்வெஜ்ஜை சமைச்சிருக்கிற அன்னைக்கு மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு ஊற்றி சாப்பிட்டா இன்னமும் நல்லாயிருக்கும். அப்படி நான்வெஜ் இல்லாதவங்க சும்மா முட்டை கூட போடாமல் இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டாலே ரொம்ப நல்லாயிருக்கும். கடலைக்கறியோடு சாப்பிடும் பொழுது நல்லாயிருக்கும். வெஜிடேரியன் ஆட்கள் வந்து கடலைக்கறியோடு சாப்பிட்டு பாருங்கள், இந்த கொத்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் என்னோடய சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கும் மோட்டிவேஷ்னலாக இருக்கும். Thank you friends.